இன்னும் எத்தனை நாட்கள் நீங்கள் அவகாசம் கேட்க போகிறீர்கள்னு நீதிமன்றம் அமலாக்கத்துறையை பார்த்து கேள்வி எழுப்புகிற நிலையில் தான் ரெண்டாயிரத்தி இருபதுல செந்தில் பாலாஜியை கைது பண்ணல. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செந்தில் பாலாஜியை கைது செய்யல? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யுங்க? அது ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாம ஒரு வழக்கை பதிவு செய்துட்டு பழி வாங்குகிற நடவடிக்கையை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். எனவே காவுக்கு போயிட்டு அப்ப புனித நீர் தெளிச்சிருவீங்களா? அஜித் பவாருக்கு அப்படித்தானே தெளிச்சீங்க நீங்க? அஜித் பவாரை படுத்தாத பாடா இந்த அமலாக்கத்துறை. பாஜகவினுடைய துணைநிலை அமைப்புல இருக்கக்கூடிய ஒருவருக்காக இரண்டு விவசாயிகளுக்கு ஈடி சம்மன் அனுப்பிச்சா இல்லையா?
சார், இதை வந்து bjp மட்டும் சொல்லாம ஒட்டுமொத்த எதிர்கட்சியும் சேர்ந்து வந்து சொல்றாங்க, செந்தில் பாலாஜி என்ன தியாகியா, அவர் சிறையிலிருந்து வந்ததுக்கு அவருக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றது இவங்க சொல்றாங்க. இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இது தமிழக மக்கள்கிட்ட, ஒரு அடித்தட்டு மக்கள் கிட்ட ஒரு ஊழல் பண்ணினவருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க திமுக அரசு, இது போல வல்லாதிக்க சக்திக்கு அதிகாரம் மிக்கவங்களுக்கு தான் வந்து மீண்டும் மீண்டும் பொறுப்புகளை வந்து வழங்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஒரு காமன் மேனுக்கு வந்து போய் சேராதா? ஏன்னா எதிர்கட்சி ஒட்டுமொத்த எதிர்கட்சி இந்த ஒரு வார்த்தை ஒருங்கித்த குரல்ல வந்து சொல்லும் போது இது எந்த விதத்துல வந்து எதிர்கொள்ளிக்கும்? இது எப்படி வந்து திமுக அணுகும்?
எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் வேண்டுமானால் குரல்களை உயர்த்தலாமே தவிர நாட்டு மக்களிடத்துல செந்தில் பாலாஜி ஊழல் செய்து சிறைக்கு போனார் என்கிற எண்ணம் கிஞ்சித்தும் இல்லை. நான் கலை யதார்த்தத்தை உணர்ந்தே பேசுறேன். ஒரே ஒரு விஷயம்தான், ஊழல் செய்தார் செந்தில் பாலாஜி, சரிதானே? ஊழல் வழக்குல கைது செய்யப்பட்டார் செந்தில் பாலாஜி, சரிதானே? நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் அவகாசம் இருந்ததல்ல சார். ஏறக்குறைய எத்தனை நாட்கள்? ஒரு வருடத்துக்கும் மேலான நாட்கள். ஏன் சார் ஒரு ஆதாரத்தை கூட அமலாக்கத்துறையால கொண்டு வந்து கொடுக்க முடியல? நீதிமன்றம் மூன்று முறை கேள்வி எழுப்பியதா இல்லையா? இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வராம இழுத்தடிக்க போறீங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? ஏன் சார் நானூத்தி எழுபத்தி ஒரு நாளா ஒரு வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வர முடியாம அமலாக்கத்துறை தடுமாறுது? நீங்க வழக்கை முழுமையாக விசாரித்திருந்தால், குற்றப்பத்திரிகையை ஒழுங்கான முறையில் தாக்கல் செய்திருந்தால், இந்த வழக்குல செந்தில் பாலாஜிக்கு எதிரான ஆதாரங்கள்னு ஏதாவது ஒரு ஆதாரங்கள், இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொன்னாங்கல்ல, இந்த ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்ல ஏதாவது ஒண்ணு ஒண்ணு பிளேஸ்மெண்ட்டுக்கான ஆதாரம், இல்ல இன்டகிரேஷனுக்கான ஆதாரம், ஏதாவது ஒரு வகையில் ஒரு காப்பி, ஒரு பேப்பர் நீங்க கொண்டு வந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்கலாம்ல. இன்னும் எத்தனை நாட்கள் நீங்கள் அவகாசம் கேட்க போகிறீர்கள்னு நீதிமன்றம் அமலாக்கத்துறையை பார்த்து கேள்வி எழுப்புகிற நிலையில் தான் அமலாக்கத்துறை இருந்தது. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? இந்த வழக்கு ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்குன்னு புரியலையா? கீழமை நீதிமன்றத்துல இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட வழக்கு சார். இந்த வழக்குல யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் பணத்தை திருப்பி கொடுத்துட்டு தான் சொல்லிட்டாங்க. அவர்கள் சிலருக்கு பணி நியமன ஆணையும் வழங்கப்பட்டு விட்டது. இந்த பிரச்சனை டிசால்வ் ஆயிடுச்சு.
அப்போ இத நீதிமன்றம் என்ன பண்றாங்க, இந்த வழக்கை முடித்து வைக்கிறாங்க. இந்த வழக்குக்கான முகாந்திரம் இல்லைன்னு சொல்றாங்க. மேல்முறையீட்டுக்கு போறாங்க. இப்போதும் சொல்கிறேன், செந்தில் பாலாஜி மீது வழக்கு முழுமையான விசாரணை நடைபெற்று அவர் மீதான தண்டனை நிரூபிக்கப்பட்டால் அவர் சிறைக்கு செல்லட்டும், மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா நான் முதல்ல துவக்கத்திலேயே சொன்னேன்ல, நீங்க ஒரு பாரபட்சமான நடவடிக்கை மேற்கொள்றீங்களே, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செந்தில் பாலாஜியை கைது பண்ணல? ஏன் ரெண்டாயிரத்தி இருபதுல செந்தில் பாலாஜியை கைது பண்ணல? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செந்தில் பாலாஜியை கைது செய்யல? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யுங்க? அது வரைக்கும் என்ன சார் செஞ்சீங்க நீங்க? ஏன் நீங்க அது வரைக்கும் செந்தில் பாலாஜியை கைது செய்யல? செந்தில் பாலாஜி அதுக்கு முன்பே நீங்க கைது செய்திருக்கலாம்ல. கோவை மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக வந்து இந்த நாட்டினுடைய மதுவிலக்கு ஆயத்தீர்வை மின்சாரத்துறைக்கான அமைச்சராக வந்து அவர் கோலோச்சுகிற இடத்துக்கு வருகிற வரை நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். ஏன்னா செந்தில் பாலாஜியினுடைய வியூகம் இப்படிப்பட்டதாக இருக்கும்னு எதிரிகள் நினைக்கல. அதன் பிறகுதான் அவருடைய வியூகம் என்ன என்பதை முழுமையாக புரிந்து கொண்டார்கள். இனிமேலும் இவரை விட்டு வைத்தால் நம்முடைய இருப்புக்கு ஆபத்து வந்துவிடும் என்கிற ஒரே காரணத்தால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அதை தாண்டி வேற என்ன இருக்கு? அப்படி இருந்திருந்தா நீங்க இந்த நாட்கள்ல நீங்க ஆதாரங்களை கொண்டு வந்து நிரூபிச்சு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்க வேண்டியதானே. இப்ப ஜாமீனை ஏன் சார் கொடுத்தாங்க உச்ச நீதிமன்றம்? நீங்க ஜாமீன் படிச்சு பாத்தீங்களா? ரெண்டாவது சரத்திலேயே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இதற்கு மேலும் ஒரு தனி மனிதனுடைய ஜாமீனை நாங்க வந்து தள்ளி வைக்க முடியாது. விசாரணையே நடைபெறாமல் ஆதாரங்களையே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் ஒருவரை இத்தனை நாட்கள் சிறையில் வைத்திருப்பதே சட்டத்துக்கு புறம்பானது. இதுதானே சொன்னாங்க நீதிபதிகள். ஜாமீன்ல இதுதானே சார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்க வந்து விசாரணையை தொடங்க முடியாம, விசாரணையை வந்து ட்ரையலுக்கு கொண்டு வர முடியாம, ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாம ஒரு வழக்கை பதிவு செய்துட்டு பழி வாங்குகிற நடவடிக்கையை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். எனவே ஊழல் குறை சொன்னவர்கள் மீது, ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள் மீது அமைச்சர் பொறுப்பு தந்து விட்டார்கள் என்றெல்லாம் மக்கள் பேசல. எதிர்கட்சிகள் வேண்டுமானால் இதை பேசலாம். மக்களுடைய பார்வை வேறானதாக இருக்கிறது என்பதுதான் கள யதார்த்தம்.
இப்போ இந்த வழக்கை தொடர்ந்து இது இந்திய அளவுல எப்படி வந்து எதிரொலிக்கும் இந்த வழக்கு வந்து? ஏன்னா எதிர்கட்சிகள் மேல இடி வந்து கொண்டு வந்து bjp அரசு வந்து நிறைய வந்து பல்முனை தாக்குதலை வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்ற போது இது ஜா கெஜ்ரிவால் உட்பட எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க அப்படி உட்பட இந்த இந்த வழக்குவோட பிரதிபலிப்பு வந்து எந்த அளவு இருக்கு? இப்ப அண்டை மாநில சித்தராமையா வழக்கு பார்க்கலாம் நீங்க. அத இத இதை பத்தி கொஞ்சம் விளக்கமா நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அமலாக்கத்துறை என்கிற துறைக்கு இந்த prevention of anti money laundering act பிஎம்எல்ஏவை கொடுத்ததே சட்டவிரோத பர பரிவர்த்தனை, ஆன்டி சோசியல் எலமெண்ட் என்று சொல்லப்படுகிற சமூக விரோத கும்பலுக்கு பயன் தந்து விடக்கூடாது, அதை தடுத்து நிறுத்தணுன்றதுதான். சமூக விரோத கும்பல்னா யார் சார்? தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபடுகிறவர்கள், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பவர்கள், பொதுமக்களை அச்சுறுத்துபவர்கள், ஒரு நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய இவங்க தானே ஆன்டி சோசியல் எலமெண்ட், சமூக விரோத கும்பலாக இருக்க முடியும். இந்த அமலாக்கத்துறைக்கு சிறப்பு சட்டம் modi யினுடைய அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு வழங்கப்பட்டதில்லை. இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. ஏறக்குறைய இந்த சிறப்பு சட்டம் வகுத்து கொடுக்கப்பட்டு எட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நீங்க கணக்குல வச்சுக்குவோம் அப்ராக்சிமேட்டா. இந்த எட்டு ஆண்டுகள்ல சமூக விரோத கும்பலின் மீது ஏதாவது ஒரு இடத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கோங்க சார். ஏதாவது ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம், ஒரு சமூக விரோத கும்பல், யாருக்காவது இந்த prevention of anti money laundering ஆக்ட்ல தொடர்பு இருக்கு, சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வழக்க பதிவு பண்ணிருக்கீங்களா? இல்ல. மாறா நீங்க யார் மீதெல்லாம் வழக்கு பதிவு பண்ணீங்க? நீங்க இப்ப சொன்னீங்களே சித்தராமையா, அவர் அண்டை மாநிலத்தினுடைய முதலமைச்சர், congress கட்சியினுடைய முதலமைச்சர், அவரை பழி வாங்குவதற்கு, நம்ம மாநிலத்துல செந்தில் பாலாஜி அவரை பழி வாங்குவதற்கு, டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால், சஞ்சய் சிங், மணீஷ் சிசோடியா, இப்படி ஒரு பட்டியல், இந்த பக்கம் ஹேமந்த் சோரன், இப்படி எதிர்கட்சி தலைவர்களை பழி வாங்குவதற்கு மட்டுமே இந்த prevention of anti money laundering ஆக்டை பயன்படுத்துகிறார்கள். இந்த வழக்கினுடைய தாக்கம் எதை ஏற்படுத்தும்னு நீங்க கேக்குறீங்க. இந்த வழக்கினுடைய தாக்கம் இல்ல சார், அமலாக்கத்துறையினுடைய ஒவ்வொரு வழக்குமே பொதுமக்களிடத்துல அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போயிருக்கிறது, நிர்வாணப்பட்டு போயிருக்கிறது. இதுதான் யதார்த்தமான உண்மை. எந்த வழக்கிலாவது ஆதாரங்களை கொண்டு வந்து முறையாக சேர்த்தாங்களா? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இந்த லிக்கர் கேஸ்ல தொடர்பு இருக்குன்னு எப்ப முடிவு பண்றாங்க? நூறு பேர் மீது வழக்கை பதிவு செய்வதற்கான எல்லா விதமான ஆவணங்களையும் தயார் செய்யறதா சொல்றாங்க. அதுல அமலாக்கத்துறைக்கு சந்தேகம் எழுவது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு நிறுவனத்தினுடைய அதிபர், அவரை கைது செய்யறாங்க. அவர் கைது செய்யப்பட்டது நவம்பர் மாதம். மார்ச் மாதம் அவரிடத்துல ஒரு பேரத்தை பேசுறாங்க. மே மாதம் மெடிக்கல் பெயில அமலாக்கத்துறையே போய் தாக்கல் பண்றாங்க நீதிமன்றத்துல. இங்க வந்து இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிராண்ட் பண்ணல, பெயில் கொடுக்க கூடாதுங்கிறாங்க. ஆனா பூரண ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய டெல்லி வழக்கில் கைது செய்யப்பட்ட, லிக்கர் கேஸ்ல கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு மெடிக்கல் பெயில அமலாக்கத்துறையே கிளைம் பண்றாங்க. ஏன் கிளைம் பண்றாங்க? ஜெயில இருந்து வெளியில வர்றாரு. அதன் பிறகுதான் காட்சிகள் மாறுது. மார்ச் மாதம் அப்ளை பண்ணாங்களா, ஏப்ரல் மாதம் வெளியில வந்துட்டாரா, மே ஒரு மாத இடைவெளிக்கு பிறகு ஜூன் மாதத்துல அவர் என்ன சொல்றாரு, நான் இந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் அரவிந்த் கெஜ்ரிவால்கிட்ட தான் கொடுத்தேன், அரவிந்த் கெஜ்ரிவால் தான் என்னிடம் பணம் பெற்றுக்கொண்டு இந்த முறைகேடுகளுக்கெல்லாம் காரணமாக இருந்தவர்னு அவர் சொல்றாரு. அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் மீது வழக்கு பதிவு பண்றாங்க. நவம்பர் மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ஏறக்குறைய ஏழு மாத கால அவகாசம் இருந்தது இல்ல சார். ஏழு மாதங்களாக அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய பேரே வரலையே. அதன் பிறகு எப்படி திடீர்னு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேர் வந்தது? அப்ப மெடிக்கல் பெயில உனக்கு நாங்க கொடுத்து வெளியில அனுப்பிச்சிடுறோம், இந்த வழக்கிலிருந்து உன்னை விடுதலை பண்றோம், இந்த வழக்கிலிருந்து உன்னை விடுவிக்கிறோம் நாங்க, நீ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட பேரை சொல்லணும்னு சொன்னது அமலாக்கத்துறை தானே.
மணிஷ் சிசோடியா பட்டவர்த்தனமாக சொன்னாரே, உன் மீதான வழக்கை நாங்கள் முடித்து வைக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியில் உயர் பொறுப்பை உனக்கு தருகிறோம், அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பெயரை சொல்லிவிட்டு நீ வெளியில போலான்னு சொன்னாங்க, நான் சொல்லலைன்னு சொன்னாரா இல்லையா? பாஜகவுக்கு போயிட்டு அப்ப புனித நீர் தெளிச்சிருவீங்களா? அஜித் பவாருக்கு அப்படித்தானே தெளிச்சீங்க நீங்க. அஜித் பவாரை படுத்தாத பாடா இந்த அமலாக்கத்துறை. இப்ப அஜித் பவார் யோகியர் ஆயிட்டாரா? இப்ப நிரபராதி ஆயிட்டாரா அவரு? அவர் மீதான தண்டனைகள் முடித்து வைக்கப்பட்டு விட்டதா? ஹேமந்த் சோரன் அவர் ஒரு முதலமைச்சர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது யாரு சார்? அமலாக்கத்துறை தானே சார் கொடுத்தாங்க. அவருடைய சாந்தி நிகேதன் இல்லத்துல அவர் தங்கி இருக்கிறாரு. அந்த வீட்டுக்கு இவங்க போறாங்க. போறவங்க வீட்டு உள்ளாரையே போல வெளியில இருந்த பிஎம்டபிள்யூ காரை மட்டும் கைப்பற்றிட்டு கார்ல இவ்வளவு பணம் இருந்துச்சுன்றாங்க. கார் வந்து அமலாக்கத்துறை சொல்லுது ஹேமந்த் சோரனுடைய பேர்ல இருக்குன்னு. ஹேமந்த் சோரன் சொல்றாரு, எனக்கும் அந்த காருக்கும் சம்பந்தமே இல்லை, என்னுடைய உறவினர் ஒருவருடைய கார் அவர் என் வீட்டுக்கு வந்தாரு, அங்கிருந்து எடுக்கப்பட்ட காரு, அதுல என்ன பணம் இருந்தது எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அந்த சீரியல் நம்பரை வச்சு நீங்க மேட்ச் பண்ணுங்க, எங்க விட்ரா பண்ணிருக்கிறாங்க, எந்த இடத்துல அந்த பணம் இருந்தது, யாருடைய பேர்ல இருந்தது, நாங்க இது வரைக்கும் அமலாக்கத்துறை பதில் சொன்னதா? ஒரு முதலமைச்சர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன சார்? இந்த நாட்டுல ஒரு முதலமைச்சர் தலைமறைவாக முடியுமா சார்? அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இந்த நாட்டுல இருக்கா சார்? அவ்வளவு வீக்கா இருக்கா சார் இந்தியா? ஆனா இந்த அமலாக்கத்துறை சொன்னதா இல்லையா முதலமைச்சர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டார்? அவர் என்ன சொன்னார்? இருபத்தி ஏழாம் தேதி நான் ஆஜராகிறேன்னு இருபத்தி நாலாம் தேதியே தன்னுடைய வழக்கறிஞர் மூலமா சம்மன் இஷ்யூ பண்ணாரு. இருபத்தி ஏழாம் தேதி நான் கோர்ட்ல ஆஜராகிறேன்னு சொல்லியிருக்காரு. இருபத்தி நாலாம் தேதியே சொல்லியிருக்கிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி அவரை தேடுதல் வேட்டை. அவர் என்ன தீவிரவாதியா? அவர் என்ன தலைமறைவாக இருக்கிற குற்றச்செயல் புரிந்தவரா? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அப்ப இந்த மாநிலத்தினுடைய மக்களை அவமானப்படுத்துகிற வேலையை செய்றீங்க. தொடர்ந்து அமலாக்கத்துறை இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டதன் மூலமாக அம்பலப்பட்டு போனது. எனவே இப்போது நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே விதமான மனநிலை அமலாக்கத்துறை என்கிற தன்னாட்சி அமைப்பு அழுத்தங்களுக்கு ஆட்பட்டிருக்கிறது. ஒண்ணு வேணாம் சார், சேலத்துல நம்ம பார்க்கலையா, பாஜகவினுடைய துணைநிலை அமைப்புல இருக்கக்கூடிய ஒருவருக்காக இரண்டு விவசாயிகளுக்கு ஈடி சம்மன் அனுப்புச்சா இல்லையா? ஏன்டா நீங்க சம்மன் அனுப்புனீங்கன்னு கேட்டா எரும மாடு செத்து போச்சு அதனால சம்மன் அனுப்பு. எரும மாட்டுக்கும் ஈடிக்கு என்ன சார் தொடர்பு? எரும மாடு செத்து போனா ஈடி வருமா? ஆனா ஈடி சம்மன் அனுப்பிச்சாங்க. பெரிய பேசுபொருளானதற்கு பிறகு, பல்வேறு கண்டனங்கள் எழுந்ததற்கு பிறகு, சமூக வலைதளங்கள்ல தொலைக்காட்சிகள்ல இதெல்லாம் செய்தியானதற்கு பிறகு அமலாக்கத்துறை துண்டகான துணியக்கான அந்த வழக்குல போட்டு ஓடுனாங்களா இல்லையா? ஏன் நீங்க ஓடுனீங்க? மடியில கனம் இருந்தா தானே சார் வழியில பயம் இருக்கணும். எதற்காக அமலாக்கத்துறை பின்வாங்கியது? இல்ல இல்ல எரும மாடு கொலை செய்த வழக்குல நாங்க விசாரணை நடத்துவோம், எங்களுக்கு முகாந்திரம் இருக்கிறதுன்னு அமலாக்கத்துறை நின்றுக்கணுமா இல்லையா? ஏன் நாலே நாட்கள்ல அந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிட்டு நீங்க போனீங்க? அப்போ அமலாக்கத்துறை எல்லா வகையிலும், அமலாக்கத்துறை ஒரு புரோக்கர் வேலையை செஞ்சது சேலத்துல. இப்படிப்பட்ட கேவலமான நிலையை ஒரு தன்னாட்சி நிறுவனம் செய்யவே கூடாது. ஆனால் இந்த துறை அப்படி செய்து அம்பலப்பட்டு போயிருக்கிறது என்கிற மனநிலை மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அமலாக்கத்துறை மீதான பார்வை ஒரு அருவருக்கத்தக்க பார்வையாக நாட்டு மக்களுக்கு மாறி இருக்கிறது.
சரிங்க சார். சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். இப்போ ஆளுநருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப சமீப காலத்துல வந்து டெல்லியில போயிட்டு மு க ஸ்டாலின் வந்து சிஎம் வந்து போய் பாக்குறாரு. ஆஹ் இவரை ஆஹ் பிரதமரை பாக்குறாரு. பார்த்து முடிச்ச வந்த கையோட இங்க பதவி ஏற்பு, இவர் செந்தில் பாலாஜி வராரு, பதவி ஏற்பு நடக்குது. இது வந்து திமுக மேல ஒரு சில விமர்சனங்கள் வந்து எதிர்கொடுத்து bjp கூட முழுமையா வந்து எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து பின்வாங்குதா திமுக?
சார், ஆளுநருடைய பதவி காலம் முடிஞ்சு போச்சு, ஆளுநரை மாத்துங்கன்னு முதலமைச்சர் போய் கேட்கணுமா? ஏன் ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? முதலமைச்சர் சொன்னாதான் ஒன்றிய அரசு செய்யுமா? இன்னொன்னு, இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம்
சரி, இப்போ ஒரு சிறு ஒரு ஆஹ் பதவிக்காலம் முடிந்தவரை கொண்டு நம்ம வந்து இன்னும் வந்து அடுத்தடுத்த அமைச்சருக்கு பதவிக்கு வந்து நம்ம வந்து ஆஹ் நம்ம தமிழக அரசு வந்து அமைச்சர் பதவி எல்லாம் செய்யறாங்க. இது முடிசூட்டத்தை பாக்குறீங்க, சமீபத்துல பாத்து அமைச்சர் மாற்றங்கள் ஏற்பட்டது. இது வந்து எப்படி ஒரு விமர்சனம் வந்து சரியா சார்? இந்த இந்த இது வந்து எப்படி பார்க்கப்படும் தமிழக மக்கள்? ஏன்னா
sir till sir till till today he is a governor for Tamil Nadu government. Governance அவர்கிட்ட தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அவருடைய பதவி காலம் முடிஞ்சு போயிருக்கலாம் சார். புதியவர் நியமிக்கப்பட்டு இவருடைய பொறுப்பு இன்வேலிட் ஆகிற வரைக்கும் அவர் தான் வேலிடிட்டி பீரியட்ல இருக்காரு. அப்ப நீங்க அவர்கிட்ட தான் போய் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறதுக்கு கடிதம் கொடுக்கணும். அவர் தான் ஒப்புதல் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்காரு. ஏன்னா கவர்னரன்ஸ் இப்போது வரை, இந்த நொடி பொழுது வரை அவரிடத்துல தானே இருக்கு. இதை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு சார் இருக்கு? உள்துறைக்கு இருக்கு சார். உள்துறைக்கு அமைச்சர் யார் சார்? Amitsha sir. amitshaவை நோக்கி கேள்வி எழுப்பணும் சார். எதற்காக நீங்கள் பதவி காலம் முடிந்ததற்கு பிறகும் புதிய ஆளுநரை நியமிக்காமல் இந்த ஆளுநரை வைத்திருக்கிறீர்கள்? இல்லைன்னா இந்த ஆளுநரை தூக்கி போட்டு புதிய ஆளுநர் நியமிக்க முடியலன்னா வேற மாநிலத்துல இருக்கிற பொறுப்பு ஆளுநர்களை கொண்டு வந்து போடுங்க. கடந்த முறை நீங்க அந்த மாதிரி எல்லாம் செய்யலையா? தமிழிசை சவுந்தரராஜன் இல்லையா ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநரா இல்லையா? வேற மாநிலத்துல அண்டை மாநிலத்துல இருக்கிற ஆளுநரை பொறுப்பு ஆளுநர்னு போட்டுருங்க. புதிய ஆளுநர்கிட்ட போய் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு போறாங்க திமுக அரசு. இதுல என்ன பிரச்சனை இருக்கு? எனவே தவறு திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்ல, இந்த அரசிடத்துல இல்ல, ஒன்றிய அரசிடத்துல இருக்கிறது. கேள்வியை ஒன்றிய அரசை நோக்கி எழுப்பணும் ஒண்ணு. ரெண்டாவது, முதலமைச்சர் போய் சந்திச்சுட்டு வந்த பிறகு இது இலகுவா நடக்குது. இதை விட ஒரு கேவலமான அரசியல் இருக்கவே முடியாதுன்னு நான் பாக்குறேன் சார். ரொம்ப வெக்கப்பட்டு தான் சொல்றேன் நான். ஏன்னா முதலமைச்சர் இப்படியெல்லாம் பேச்சுகள் எழும் என்பதை முன்பே உணர்ந்ததால் தான் ஒரு வார்த்தையை சொன்னார். அரசியல் புரிந்தவர்களுக்கு அது புரியும். முதலமைச்சராக நான் அவரை சந்தித்தேன், பிரதமராக அவர் என்னை வரவேற்றார். இதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கு. ஏன்னா நாணயம் வெளியிடுவதற்கு ராஜ்நாத் சிங் வந்துவிட்டு போனதற்கு பிறகு இந்த அரசியல் உலகம் என்ன பேசியது என்பதை முதலமைச்சர் உணர்ந்திருந்தார்.
அதனாலதான் முதலமைச்சர் டெல்லியில நின்று கொண்டு இந்த செய்தியை பேசுறாரு. எல்லாருக்குமே தெரியும் அவர் முதலமைச்சரா வந்தாரு, பிரதமரா modi வரவேற்றாரு, கோரிக்கைகளை வைத்துட்டு போனாருன்னு சொல்லி. இன்னொன்னு தெரியுமா, modi யை போய் சந்திச்சாரு, அவர் கோரிக்கை வைத்ததாக மட்டுமே எல்லோரும் சொல்கிறார்கள். ஒரு செய்தியை நான் முதலமைச்சராக modi இடத்திலே சொல்லிவிட்டு பிரதமர் இடத்திலே வைத்து விட்டு வந்திருக்கிறேன்னு சொன்னாரு. அதை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. என்ன சொன்னாரு? தேசிய கல்விக் கொள்கையில் உங்களுடைய வாக்கு எங்களுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இல்லை. பொய்யெல்லாம் சொல்ல முடியாது சீமான் மாதிரி முதலமைச்சர். ஏன்னா அவர் நாட்டினுடைய முதலமைச்சர், டெல்லியில பத்திரிகையாளர்களை சந்திச்சு சொல்லியிருக்கிறாரு. எனவே பொய் சொல்ல முடியாது, உண்மையைத்தான் பேசியாக வேண்டும். என்ன சொன்னாரு? தேசிய கல்விக் கொள்கையில நீங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வந்திருக்கிறீங்க, ஆனா எந்த மொழியும் நாங்க திணிக்க மாட்டோம்னு சொல்றீங்க. திணிக்க மாட்டோம்னு சொன்ன உத்தரவாதத்தை வாய்மொழியாக தருகிறீர்களே தவிர எழுத்துப்பூர்வமாக உங்களுடைய ஆவணங்கள் எதிலுமே இல்லை. அதனால தேசிய கல்விக் கொள்கையை ஏற்பதில் எங்களுக்கு சிக்கல் இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையில நீங்க செய்திருக்கிற நலத்திட்டங்களை விட, நீங்கள் சொல்லி இருக்கிற திட்டங்களை விட நாங்கள் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்துகிறோம். கனடா போன்ற வளர்ந்த நாடுகளை எங்களுடைய காலை உணவு திட்டத்தை பார்த்து செயல்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் சிறப்பா செயல்படுத்துறோம். எனவே கல்விக்கான நிதியை கொடுங்க, நாங்க இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போடணும்னு நீங்க எதிர்பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறார் ஒரு முதலமைச்சர். இதை விட பட்டவர்த்தனமாக ஒரு அரசை எதிர்க்க முடியுமா சார்? எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்காவது அந்த துணிச்சல் இருந்துச்சா சார்? உன்னை வந்து நான் நம்பல, டிப்பிக்கலா அதானே சார் சொல்லியிருக்கிறார் அவரு. எழுத்துப்பூர்வமாக கொடுக்கல, வாய்மொழியாக சொல்லப்பட்டிருக்கிற உத்தரவாதம். எனவே நாங்கள் இதை ஏற்க முடியாதுன்னு என்ன அர்த்தம்? உன் பேச்சை நான் நம்ப மாட்டேயா, நீ எழுத்துப்பூர்வமா கொடுக்கல, உன் வாயிலாத நீ சொல்ற, நீ இன்னைக்கு ஒண்ணு பேசுவ நாளைக்கு ஒண்ணு பேசுவ, உன் பேச்சை நம்பி நான் கையெழுத்து போட முடியாதுன்னு ஒரு முதலமைச்சர் சொல்லி இருக்கிறாரா சார்? இதை விட வேற என்ன செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது போய் அவர் இடத்துல என் பையனுக்கு துணை முதலமைச்சரு, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சரு, அதனால நீங்க ரவி கிட்ட சொல்லுங்கன்னு ரெக்கமெண்டேஷனுக்கு போனார் அவரு? இல்லையே, இந்த மாநிலத்தினுடைய நலனுக்காக போனார். செகண்ட் பேஸ் பணி துவங்கி இருக்கும், ஒரு ரூபா கூட கொடுக்கல, நீங்க பட்ஜெட்ல அறிவிச்சிட்டீங்க பணம் தரோம்னு சொல்லி வெறுமனே ஒரு பட்ஜெட்டை நீங்க போட்டிருக்கிறீங்க, ஒரு ரூபா கூட கிடைக்கல, உடனடியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றதுக்காக போனார். பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே சொன்னார். இன்னொன்னு நான் கேட்கிறேன், ஒருவேளை modi யை வந்து சந்தித்து அவரை தாஜா பண்ணி அவருக்கு ஒரு மகிழ்வுக்குரிய நாளாக அந்த நாளை மாற்றி அவரிடத்துல ஏதாவது ஒரு இணக்கமான போக்கை உருவாக்க போனா பாஜக அம்பலப்படுத்துங்க அதை. ஏன் அதிகாரம் உங்களிடத்துல தானே இருக்கு. modi யோடு நடந்த சந்திப்புல என்னென்ன பேசுனாங்கிறத அம்பலப்படுத்தி வெளியிடுங்க, முதலமைச்சரை எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. ஏன்னா முதலமைச்சர் அன்னைக்கு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்துட்டாரு. இதெல்லாம் சும்மா வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோன்னு பேசுகிற செய்தி சார். ஆளுநரை மாற்ற வேண்டிய பொறுப்பு உள்துறை அமைச்சகத்துக்கு இருக்கிறது. உள்துறை அமைச்சகத்துக்கு இந்த கோரிக்கையை வைக்க வேண்டும். ரவி உடனடியாக அப்புறப்படுத்தப்படணும். இப்ப இல்ல, அவருடைய பதவி காலம் இருக்கிற போதே தமிழ்நாட்டில் எழுந்த குரல் அதுதான், கெட் அவுட் ரவி என்றுதான் தமிழ்நாடு முழுக்க குரல் எழுந்தது. எனவே ரவி மீண்டும் இந்த மாநிலத்துக்கு எக்ஸ்டென்ஷன்ல வந்துடக்கூடாதுன்னு எல்லோரும் நினைக்கிறோம். அந்த பொறுப்பை யார் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சார், உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.